வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளவங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அட்சய திருதியை அப்படிங்கிறது செல்வ வளம் தரும் நாளாகவே போற்றப்படுது. அன்றைய நாளில் நம்ம எந்த ஒரு நற்காரியங்கள் செய்தாலும் அது மென்மேலும் வளரும் அப்படிங்கிறது ஐதீகம். சித்திரை மாதம் அமாவாசைக்கு அடுத்து மூன்றாவது நாள் அட்சய திருதியை நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அட்சய திருதியை நாளில் குபேர வழிபாடு செய்வது அப்படிங்கிறது குபேர யோகத்தை நமக்கு பெற்று கொடுத்து செல்வ வளத்தை பல மடங்கு பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. செல்வத்திற்கு அதிபதியான குபேர பகவான் தான் இழந்த சங்கநிதி பதுமநிதிகளை பெற்றது இந்த அட்சய திருதியை நன்னாளில் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த அட்சய திருதியை நன்னாளில் குபேர பூஜை செய்வது, குபேர பகவானை வழிபடுவது, குபேர பகவானுக்குரிய மந்திரங்களை சொல்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து குபேரனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அப்படி அன்னைக்கு குபேர பூஜை செய்ய முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க இந்த ஒரு எளிய மந்திரத்தை சொன்னாலே போதும், செல்வ செழிப்பு பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அட்சய திருதியை நன்னாளில் செல்வத்திற்கும் தன தானியத்திற்கும் அதிபதியான குபேர பகவானை வணங்கினோன்னா செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. குபேர வழிபாட்டின் போது மகாலட்சுமி தாயாரையும் வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி வழிபட்டோனா வழிபாட்டின் முழு பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. குபேர பகவான் நிலத்தில் விளையும் தானியங்களுக்கு அதிபதியாகவே திகழ்கிறார். அதனால தான் விவசாயிகள் தங்களுடைய விவசாய விளை பொருட்களை குபேரருக்கு முன்பாக வைத்து வழிபடுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி செய்வதன் மூலம் விவசாயம் செழிப்படையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டுமல்ல, அறுவடை காலங்களில் குபேரனுக்கு காணிக்கையாக விளை பொருட்களை படைக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அட்சய திருதியை அன்னைக்கு குபேர அம்சத்தை வணங்கினோனா வேண்டிய அளவிற்கு செல்வ வளம் பெருகும், கோடீஸ்வர ராஜ யோகத்தை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அன்றைய தினம் குபேரர் வழிபடுவதைப் போல ஏழைகளுக்கு இயன்ற அளவு தானம் செய்தோனா பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம். அன்று குபேர பூஜை செய்ய முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க அன்றைய தினம் முழுவதும் இந்த ஒரு எளிய மந்திரம் ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக அப்படிங்கிற எளிய மந்திரத்தை அன்றைய நாள் முழுதும் நம்பிக்கையோடு குபேர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நம் வாழ்வில் வருமானம் ரெட்டிப்பாவதை கண்கூடாக காணலாம். செல்வ வளம் அதிகரித்து கொண்டே இருப்பதையும் கண்கூடாக காணலாம். அதே போல அன்றைய தினம் முடிந்த அளவுக்கு தானம் செய்து அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.